வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக சூர்யா ராஜகோபாலன். தலைப்புச் செய்திகள். தமிழகம் உள்ளிட்ட 13 மாநிலங்களில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு. தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்வதால் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பு. சட்ட நியாயத்துக்கு புறம்பான முறையில் செயல்படும் சக்திகளை களையும் முயற்சியில் பிஜேபி அரசு தீவிரம். ஒடிஷா பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. ஏழை மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற பிஜேபி அரசு தவறிவிட்டது. ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. சேலத்தில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தீவிரம். சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் நிச்சயம் இருக்கும். திருவாரூர் பிரச்சார கூட்டத்தில் ஸ்டாலின் பேச்சு. பாகிஸ்தானுக்கு பயணம் மேற்கொள்வதை அமெரிக்க மக்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ட்ரம்ப் அரசு அறிவுறுத்தல். IPL cricket, Kings 11 Punjab, Rajasthan Royals அணிகள் இன்று பலப்பரீட்சை. விரிவான செய்திகள். தமிழகம் உள்ளிட்ட 13 மாநிலங்களில் உள்ள 97 மக்களவைத் தொகுதிகளுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெறவுள்ள நிலையில் இதற்கான தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. தமிழகத்தில் உள்ள 39 மக்களவைத் தொகுதிகளுக்கும் 18 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறுவதையொட்டி அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி, பிஜேபி தலைவர் அமித்ஷா, காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி, தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் தங்கள் கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர். நாளை மறுநாள் நடைபெறவுள்ள வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. பாதுகாப்பு பணிக்காக காவலர்கள் நியமிக்கப்பட்டு சோதனைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. 100% வாக்குப்பதிவை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணையம் பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறது.
இந்நிலையில் ஆறாம் கட்ட வாக்குப்பதிவுக்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ளது. இதன்படி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 14 தொகுதிகளுக்கும், ஹரியானா மாநிலத்தில் 10 தொகுதிகளுக்கும், பீகார், மத்திய பிரதேசம் மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களில் தலா 8 தொகுதிகளுக்கும், தில்லியில் உள்ள 7 தொகுதிகளுக்கும், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள 4 தொகுதிகளுக்கும் மே 12ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். இந்த தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்ய இம்மாதம் 23ஆம் தேதி கடைசி நாள் என்றும், ஏப்ரல் 24ஆம் தேதி வேட்புமனு பரிசீலனை செய்யப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வேட்பாளர்கள் தங்கள் வேட்புமனுவை வாபஸ் பெற ஏப்ரல் 26ஆம் தேதி கடைசி நாள் என்றும் தேர்தல் ஆணையம் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் நியாயத்துக்கு புறம்பான முறையில் செயல்படும் சக்திகளை களையும் முயற்சியை பிஜேபி அரசு தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஒடிஷா மாநிலம் சம்பல்பூரில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டு பேசிய அவர், பழமையான கட்சியான காங்கிரஸ் கட்சி ஆட்சியின் போது பல்வேறு குற்றச்சாட்டுகள் மற்றும் ஊழல்கள் நடைபெற்றது வெளிவந்துள்ளது என்று குறிப்பிட்டார். ஒடிஷா மாநிலத்தை ஆளும் நவீன் பட்நாயக் தலைமையிலான அரசு தங்களது தனிப்பட்ட லாபத்தை மட்டும் கருத்தில் கொண்டு செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டிய அவர், தற்போது பிஜேபி ஆட்சியில் அரசு ஒதுக்கும் நிதி ஏழை மக்களை சென்றடைவதற்கு தடையாக உள்ள இடைத்தரகர்களை களையும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது என்று குறிப்பிட்டார்.
भेजे तो पूरे 100 पैसे देश के गरीबों पर खर्च हो, 100 के 100 पैसे। भाई और बहनों, इन 5 सालों में अगर आप इस चौकीदार के साथ खड़े ना होते तो ये संभव ही नहीं था।
சுதந்திரம் பெற்ற நாள் முதலே இந்திய நாடு ஊழல்களால் தாக்கப்பட்டுள்ளது என்றும், இந்த ஊழல் நடவடிக்கையிலிருந்து நாட்டை காப்பாற்றுவதற்கு பிஜேபி அரசு முயற்சிகள் மேற்கொண்டுள்ளது என்றும் அப்போது அவர் குறிப்பிட்டார். மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் மீனவர்களின் நலன் காக்கவும் மீன்வளத்தை மேம்படுத்த, அதேபோல் நாடு எதிர்கொண்டுள்ள நதிநீர் பிரச்சினைகளை தீர்வுக்கு கொண்டு வரும் வகையில் நீர் மேலாண்மை துறைகள் உருவாக்கப்படும் என்று அப்போது அவர் குறிப்பிட்டார். இந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து சத்தீஸ்கர் மாநிலம் கோர்பா, பட்டபாரா மற்றும் ஒடிஷா மாநில தலைநகர் புவனேஸ்வரில் தனது பிரச்சாரத்தை பிரதமர் மேற்கொள்ளவுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஏழை மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை காப்பாற்ற தவறிவிட்டது என்று காங்கிரஸ் கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார்.
கேரள மாநிலம் கொல்லத்தை அடுத்துள்ள பத்தனபுரம் தொகுதியில் இன்று அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், காங்கிரஸ் மற்றும் பிஜேபி கட்சிகளுக்கிடையே கருத்து ரீதியான மோதல் நடைபெறுவதாக குறிப்பிட்டார். பிஜேபி மற்றும் RSS அமைப்பினர் தங்கள் மீது எத்தகைய ரீதியிலான கருத்துக்களை தெரிவித்தாலும் அவை தவறு என்பதை தாங்கள் அகிம்சை வழியில் நிரூபிப்போம் என்று கூறினார். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் கேரள மாநிலத்தில் உள்ள முந்திரி தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் எதிர்கொண்டு வரும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் என்று அவர் உறுதியளித்தார்.
Regardless of what religion they are, what community they come from, what language they speak, we want them to feel comfortable. We want them to be relaxed and we want them to do their work, live their life how they please.
கொல்லத்தை தொடர்ந்து மேலும் 3 மாவட்டங்களில் தனது தேர்தல் பிரச்சாரத்தை ராகுல்காந்தி செய்யவுள்ளார். மேலும் அமேதியை தொடர்ந்து வயநாட்டில் போட்டியிடும் ராகுல்காந்தி அங்கு நாளை தனது தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ளவுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ தொகுதியில் போட்டியிடும் மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கட்சி அலுவலகத்திலிருந்து நடைபாதையாக சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இந்த நிகழ்ச்சியின் போது கட்சியின் மூத்த தலைவர்கள், ஏராளமான தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் மத்திய அமைச்சர் ராஜ்யவர்தன் சிங் ரத்தோர் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் தொகுதியில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். தேர்தல் ஆணையம் விதித்துள்ள 48 மணி நேர தேர்தல் பிரச்சாரக்கு தடைக்கு எதிராக பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் மாயாவதி தாக்கல் செய்துள்ள வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரிக்க மறுத்துள்ளது. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், மத்திய அமைச்சர் மேனகா காந்தி மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சி மாயாவதி ஆகியோர் சட்டத்திற்கு புறம்பாக பேசியதாக எழுந்த புகாரை அடுத்து அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்கு தேர்தல் ஆணையம் தடை விதித்தது. இந்த தடை உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மாயாவதி வழக்கு தொடர்ந்தார். தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகோய் தலைமையிலான அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கை ஏற்க மறுத்த நீதிபதிகள் தேர்தல் ஆணையத்தின் இந்த உத்தரவுக்கு எதிராக தனியாக வழக்கு பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தினார். தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கையை உச்சநீதிமன்றம் கருத்தில் கொண்டுள்ளது என்று தெரிவித்துள்ள நீதிபதிகள், பல்வேறு கட்சித் தலைவர்கள் மாறுபட்ட நேரங்களில் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதை தடுக்க தேர்தல் ஆணையம் தற்போதுதான் நடவடிக்கை எடுத்துள்ளது என்றும் குறிப்பிட்டனர். அதே நேரத்தில் சாதி மத ரீதியான உணர்வுகளை தூண்டும் வகையில் பேசும் அரசியல் கட்சித் தலைவர்கள் மீது தேர்தல் ஆணையம் உடனடி நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை என்றும் நீதிபதிகள் அப்போது தங்கள் அதிருப்தியை தெரிவித்தனர்.
தமிழகத்தில் இன்று மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைய உள்ள நிலையில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டார். சேலம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரை ஆதரித்து சேலம் மாநகர பகுதியில் உள்ள வீதிகளில் நடந்தே சென்று வாக்குகளை சேகரித்தார். முக்கிய வீதிகளான சின்னக்கடை வீதி, பெரிய கடை வீதி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கடைகளுக்கு சென்று வாக்கு சேகரித்த அவர் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை விநியோகித்தார். இந்த வாக்கு சேகரிப்பின் போது அஇஅதிமுக முக்கிய தலைவர்கள், சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு ஆட்சி மாற்றம் நிச்சயம் இருக்கும் என்று திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள குடவாசல், கூத்தாநல்லூர், கோட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்ட அவர் சட்டமன்ற, நாடாளுமன்ற தேர்தல்களில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் நடைபெறவுள்ள தேர்தலுக்கு பின்னர் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்றும் திமுக ஆட்சி அமைத்ததும் தமிழக அரசு தற்போது விதித்துள்ள கூடுதல் வீட்டு வரி உள்ளிட்ட பல வரிகள் உடனடியாக குறைக்கப்படும் என்றார். திருவாரூரில் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய அவர் தற்போது இறுதிக்கட்ட பிரச்சாரத்தையும் திருவாரூரில் முடிப்பது குறிப்பிடத்தக்கது. வரும் மக்களவைத் தேர்தலையொட்டி கிருஷ்ணகிரி, விழுப்புரம் மக்களவைத் தொகுதி பற்றிய சில விவரங்கள். அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்ப்போம். காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம், அவரது மனைவி நளினி, மகன் கார்த்தி சிதம்பரம் ஆகியோருக்கு எதிரான கருப்பு பணம் சம்பந்தப்பட்ட வழக்கில் குற்றவியல் நடவடிக்கைகளை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து வருமான வரித்துறை முறையீடு செய்திருப்பது குறித்து அவர்களிடமிருந்து கருத்துக்களை உச்சநீதிமன்றம் கோரியுள்ளது. மேலும் தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு முன்பு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சென்னை உயர்நீதிமன்றம் சிதம்பரத்துக்கு எதிரான கிரிமினல் வழக்கை ரத்து செய்த ஆணைக்கு தடை விதிக்க முடியாது என்று கூறியுள்ளது. மசூதிகளில் பெண்கள் தொழுகை நடத்த அனுமதி கோருவது தொடர்பாக பதிலளிக்குமாறு மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. புனேயைச் சேர்ந்த தம்பதியர் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிபதி எஸ்.ஏ. பாப்டே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அப்போது சபரிமலை வழக்கில் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையிலேயே இந்த வழக்கில் மத்திய அரசின் கருத்தை கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக நீதிபதி தெரிவித்தார்.
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த ஹரியானா மாநில முன்னாள் முதலமைச்சர் ஓம் பிரகாஷ் சௌதாலாவின் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. புதுதில்லி பஞ்ச்குலா மற்றும் சிர்சா பகுதிகளில் உள்ள அவருக்கு சொந்தமான வீடு, அடுக்குமாடி குடியிருப்புகள், நிலம் ஆகியவற்றை முடக்கியுள்ளது. சட்டவிரோத நிதி மோசடி சட்டத்தின் கீழ் இந்த சொத்துக்கள் அனைத்தும் முடக்கப்பட்டிருப்பதாகவும் சிபிஐ பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கையின்படி இந்த நடவடிக்கையை அமலாக்கத்துறை மேற்கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடலோர காவல் படையினரும் ராணுவ வீரர்களும் இணைந்து கூட்டு ராணுவ பயிற்சியில் ஈடுபடுவார்கள் என ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் பிபின் ராவத் தெரிவித்துள்ளார். விசாகப்பட்டினத்தில் கடலோர பாதுகாப்பு படையின் 3ஆம் தலைமுறை ரோந்து கப்பலான வீராவின் கண்காணிப்பு பணியை நேற்று தொடங்கி வைத்த பின்னர் பேசிய அவர், இந்திய கப்பல் படையுடன் சேர்ந்து ராணுவ வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். 97 மீட்டர் நீளமும் 15 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட இந்த நவீன ஆயுதம் தாங்கிய கப்பல் 26 நாட்டிக்கல் மைல் வேகத்தில் செல்லக்கூடியதாகும். கர்நாடகத்தில் மாண்டியா மற்றும் ஹசன் மாவட்டங்களில் மதச்சார்பற்ற ஜனதாதள கட்சிக்கு தொடர்புடைய வளாகங்களில் வருமான வரி அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இம்மாவட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் HP தேவகவுடாவின் பேரன்கள் நிக்கில் குமாரசாமி, பிரஜ்வால் ரேவண்ணா முதல் முறையாக மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுகின்றனர். தலா 15 வருமான வரி அதிகாரிகளை கொண்ட 4 குழுக்கள் இப்பகுதியில் உள்ள அலுவலகங்கள், வீடுகள் மற்றும் தொழிற்சாலைகளில் சோதனை நடத்தினர். கோவையில் ATM எந்திரத்தில் பணம் நிரப்புவதற்காக உரிய ஆவணங்களின்றி எடுத்துச் செல்லப்பட்ட 1,03,00,000 பணத்தை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். கோவை சங்கனூர் கண்ணப்ப நகர் அருகே தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது இது கண்டுபிடிக்கப்பட்டது. இதேபோல் CIT கல்லூரி அருகேயும் ஆவணமின்றி கொண்டு செல்லப்பட்ட 35 லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். கைப்பற்றப்பட்ட ரொக்கத்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அதிகாரிகள் ஒப்படைத்தனர். ஊரக மற்றும் கிராம பகுதிகளில் பல்லுயிர் பெருக்கம் குறித்து 3 மாதத்திற்குள் அறிக்கையாக தாக்கல் செய்யப்பட வேண்டும் என மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகத்துக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. நீதிபதி ஆதர்ஷ்குமார் கோயல் தலைமையிலான தேசிய பசுமை தீர்ப்பாயம் பல்லுயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை குறித்து இதுவரை குழு அமைக்காத மாநிலங்கள் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் எனவும், குழு அமைக்காமல் காலம் தாழ்த்துவதற்கான காரணத்தை அந்த பத்திரத்தில் தெரிவிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளது. உலகம் முழுவதும் தட்டம்மை நோய் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு தொடக்கத்தில் மிக அதிகமாக பரவி வருவது கணக்கிடப்பட்டுள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது பூர்வாங்க கணக்கீடுதான் என்றாலும் இந்த ஆண்டின் தொடக்க 3 மாத காலத்தில் தட்டம்மை நோய் பாதிப்பு சம்பவங்கள் உலகம் முழுவதும் 300% வரை அதிகரித்துள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் எச்சரித்துள்ளது. தட்டம்மையை கட்டுப்படுத்த துரிதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்தியுள்ள உலக சுகாதார நிறுவனம் தட்டம்மை பரவலை குறைவாக மதிப்பிட்டு விடக்கூடாது என்றும் எச்சரித்துள்ளது.
பொதுத்துறை நிறுவனங்களின் பயன்பாட்டில் இல்லாத சொத்துக்களை விற்க நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்குவது குறைக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொதுத்துறை நிறுவனங்களின் செயல்பாட்டிற்காக மத்திய பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிதி ஆதாரத்தை பெருக்கும் வகையில் பொதுத்துறை நிறுவனங்களின் பயன்பாட்டில் இல்லாத சொத்துக்களை விற்பனை செய்ய நிதியமைச்சர் தலைமையில் அமைச்சக கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கமிட்டி வெளியிட்டுள்ள அறிக்கையில் பொதுத்துறை நிறுவன சொத்துக்களை விற்பதன் மூலம் நடப்பாண்டில் 90,000 கோடி ரூபாய் நிதி திரட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த நிதியாண்டை காட்டிலும் 5,000 கோடி ரூபாய் கூடுதலாகும். தலையில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சசி தரூரை மருத்துவமனைக்கு சென்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நலன் விசாரித்தார். இதற்கு சசி தரூர் தனது டுவிட்டர் பக்கத்தில் அமைச்சருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். முன்னதாக அவர் நேற்று திருவனந்தபுரத்தில் கோவிலுக்கு சென்றபோது அங்கு துலாபாரம் நேர்த்திக்கடன் செலுத்திய போது அதன் கொக்கி அறுந்து விழுந்ததில் சசி தரூரின் தலையில் காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அவர் திருவனந்தபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். விழுப்புரம் நகராட்சி மைதானத்தில் நடைபெற்ற மிஸ் கூவாகம் அழகி போட்டியில் தருமபுரியைச் சேர்ந்த நபீசா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு, தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் மற்றும் மாவட்ட சமூக நலத்துறை ஆகியவை இணைந்து நடத்திய இந்த நிகழ்ச்சியின் இறுதிச் சுற்றில் 15 திருநங்கைகள் பங்கேற்றனர். முதல் கட்டமாக நடன போட்டிகள் நடைபெற்றன. பின்னர் ஃபேஷன் ஷோ நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து மிஸ் கூவாகம் அழகி போட்டி நேற்றிரவு நடைபெற்றது. இதில் 2019 மிஸ் கூவாகமாக தர்மபுரியைச் சேர்ந்த நபீசா முதலிடத்தையும், கோவையைச் சேர்ந்த மடோனா இரண்டாவது இடத்தையும், பவானி பகுதியைச் சேர்ந்த ருத்ரா மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர். இவர்களுக்கு கிரீடங்கள் அணிவிக்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. மகாவீர் ஜெயந்தியொட்டி தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சமண சமய பெருமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், மகாவீரரின் போதனைகளை அனைவரும் பின்பற்றி அன்பும் அறமும் நிறைந்த வாழ்வு வாழ்ந்திட வேண்டுமென வாழ்த்தியுள்ளார். இதேபோல் பாமக நிறுவனர் ராமதாஸ் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், அரச குடும்பத்து வாழ்க்கையை துறந்து இளம் வயதில் ஆன்மீக தேடலில் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டவர் மகாவீரர் என்றும், அவரது பிறந்த நாளை கொண்டாடும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். அடுத்து வருவது உலகச் செய்திகள். பயங்கரவாத தாக்குதலின் அச்சுறுத்தலின் காரணமாக பாகிஸ்தானுக்கு பயணம் மேற்கொள்வதை அமெரிக்க குடிமக்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அமெரிக்க அரசு அறிவுறுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான், கைபர் பக்துன்குவா பகுதிகளில் பயங்கரவாத அச்சுறுத்தல் அதிகமாக இருப்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. கடந்த காலத்தில் அமெரிக்க ராஜாங்க அதிகாரிகள் மற்றும் தூதரக வளாகங்களை பயங்கரவாதிகள் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதால் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடா நாட்டின் மேற்கு பகுதியில் பெண்டிக்டான் நகரில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் 4 பேர் கொல்லப்பட்டனர். அந்த நகரின் 3 இடங்களில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. துப்பாக்கியால் கண்மூடித்தனமாக சுட்ட கும்பலைச் சேர்ந்த ஒரு நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதியில் மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று போலீசார் எச்சரித்துள்ளனர். சம்பவம் நடந்த இடத்தை போலீசார் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸின் முக்கியமான பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றான நாட்டர்டாம் தேவாலயத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. பல நூற்றாண்டுகளாக பாரிஸ் நகரத்தை அலங்கரித்த இந்த வரலாற்று சிறப்புமிக்க கட்டடம் தீக்கிரையானதில் அதன் பெரும் பகுதி முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. 850 ஆண்டு கால உலக பாரம்பரிய சின்னத்திலிருந்து எழுந்த தீப்புகை பாரிஸின் வான் பகுதியை சூழ்ந்து கொண்டது. இரவு முழுவதும் பற்றி எரிந்த தீயை அணைக்க 400க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டுவர பெருமுயற்சி மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து பற்றி எரிந்த தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. இத்தீ விபத்து குறித்து பேசியுள்ள பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரன், நாட்டர்டோம் தேவாலயத்தை புனரமைத்து புதுப்பொலிவோடு உருவாக்க உறுதி கூறியுள்ளார். தொடர்வது வணிகச் செய்திகள். பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 371 புள்ளிகள் அதிகரித்து 39,277 காணப்படுகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டியும் 97 புள்ளிகள் உயர்ந்து 11,787 புள்ளிகளாக இருக்கிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 17 காசுகள் குறைந்து 69 ரூபாய் 59 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு 24,216 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 3,027 ரூபாய். பார் வெள்ளியின் விலை 40,300ஆகவும் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 40 ரூபாய் 30 காசாகவும் உள்ளது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 75 ரூபாய் 69 காசுக்கும் டீசல் விலை லிட்டருக்கு 70 ரூபாய் 1 பைசாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள்.
IPL cricket போட்டித் தொடரில் மொஹாலியில் இன்றிரவு 8 மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் பஞ்சாப் ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன. பஞ்சாப் அணிக்கு எதிரான தொடக்க லீக் ஆட்டத்தில் 14 ரன் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணி தோல்வி கண்டது. இந்த தோல்விக்கு பதிலடி கொடுக்க ராஜஸ்தான் அணி இன்றைய போட்டியில் தீவிரம் காட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக மும்பை வான்கடே மைதானத்தில் நேற்றிரவு நடைபெற்ற ஆட்டத்தில் மும்பை அணி 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பெங்களூருவை தோற்கடித்து 5வது வெற்றியை ருசித்தது. முதலில் ஆடிய பெங்களூரு அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 171 ரன்களை குவித்தது. 172 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் களமிறங்கிய மும்பை அணி 19 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்பிற்கு 172 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இனி வருவது வானிலை. தமிழகம் புதுச்சேரியில் பொதுவாக வறண்ட வானிலையே காணப்படும் என்றும் இன்று ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, பெரம்பலூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் மதுரை ஆகிய இடங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் அதிகரித்து காணப்படும் என்றும் அந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஒரு சில இடங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிக அளவு வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்த அளவு வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என்றும் அந்த மையம் தெரிவிக்கிறது. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சில நிகழ்ச்சிகளின் தொகுப்பு.
பூமியில் 7 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக கருதப்படும் ராட்சத டைனோசர்களின் படிமங்கள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. ஹைபாக்ரோசாரஸ் என்று பெயரிடப்பட்டுள்ள ஆண் டைனோசரும் அதன் குட்டி டைனோசரின் எலும்பு படிமங்கள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இது தவிர 150 கோடி வருட பழமையானதாக கருதப்படும் ஆலோசரஸ் டைனோசரின் மண்டை ஓடும் இதில் இடம்பெற்றுள்ளது. இந்த டைனோசர் படிமங்களை ஏராளமானோர் கண்டு ரசிக்கின்றனர். இங்கு வைக்கப்பட்டுள்ள சில டைனோசர் படிமங்கள் ஏலத்தில் விடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வசந்த காலம் தொடங்கி இருப்பதால் சீனாவில் பருவகால மலர்கள் பூத்துக் குலுங்குகின்றன. அங்குள்ள குவாங்சி மாகாணத்தின் நானிங் நகர சாலையோரங்களில் நம் ஊரில் காகித பூக்கள் என்று கூறப்படும் பிங்க் வகை மலர்கள் கொத்து கொத்தாக பூத்துக் குலுங்குகின்றன. இதேபோல் சீனாவின் ஆங்சி ஏரி பள்ளத்தாக்கு பகுதியில் மஞ்சள் நிற பூக்கள் போர்வை விரித்தாற்போல் காட்சியளிக்கின்றன. பரவசமூட்டும் இந்த இயற்கை காட்சிகளை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகம் உள்ளிட்ட 13 மாநிலங்களில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு. தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்வதால் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பு. சட்ட நியாயத்திற்கு புறம்பான முறையில் செயல்படும் சக்திகளை களையும் முயற்சியில் பிஜேபி அரசு தீவிரம். ஒடிஷா பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. ஏழை மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற பிஜேபி அரசு தவறிவிட்டது. ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. சேலத்தில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தீவிரம். சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் நிச்சயம் இருக்கும். திருவாரூர் பிரச்சார கூட்டத்தில் ஸ்டாலின் பேச்சு. பாகிஸ்தானுக்கு பயணம் மேற்கொள்வதை அமெரிக்க மக்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ட்ரம்ப் அரசு அறிவுறுத்தல். IPL cricket, Kings 11 Punjab, Rajasthan Royals அணிகள் இன்று பல பரீட்சை. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan @DD News Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் மாலை 6 மணிக்கு. வணக்கம்.